அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற இந்த தொடரில் இஸ்லாமிய கொள்கை என்றால் மனதிலே நம்ப வேண்டிய விஷயங்கள் என்ற தொடரில் முதன் முதலாக நம்ம நம்ப வேண்டிய விஷயம் அல்லாஹுவை, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்று நம்புவது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை என்னவென்று சொன்னால் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். அவன் எந்த மாதிரி இருக்கிறான் என்பதை திருக்குரானும் ஹதீசுகளும் சொல்லித் தருகிற முறையில் நம்ம நம்ப வேண்டும். நிறைய முஸ்லீம்களுடைய வழக்கத்தை எடுத்து பார்த்தீர்களேயானால் அவங்களுக்கு அல்லாஹ்வை பற்றின ஒரு அறிவு கூட சரியான முறையில் கொடுக்கப்படவில்லை. அல்லாஹ் நம்பியிருக்காங்களே தவிர அல்லாஹ் என்று சொன்னால் ஏதோ ஒன்றுமில்லாத ஒரு சூனியம், ஒரு சக்தி என்கிற அளவில் தான் நம்பி இருக்கிறார்களே தவிர அல்லாஹ் என்று ஒருத்தன் இருக்கிறான் என்று அவனு அவனுக்கே ஒரு உரிய ஒரு உருவம் இருக்கிறது என்ற விஷயத்தை கூட அறியாத நிலையில்தான் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர் என்றெல்லாம் சில பாடல்களை கேட்டு அப்படியே உள்ளத்தில் இறைவன்னா ஒன்றுமே இல்லை, அதுக்கு தான் இறைவன் என்று நம்பி இருக்கிறார்கள். அப்போ இறைவனை பற்றிய நம்ப வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை எப்படி நம்ப வேண்டும் என்பதை நம்ம அடுத்தடுத்து வரிசையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இறைவனை பற்றி நம்புகிற ஃபஸ்ட்டு விஷயம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்று நம்ம நம்புகிறோமே, இது நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்பலை. ஆய்வு செஞ்சு கடவுள் ஒருத்தன் இருக்கிறானா இல்லையான்னு பல வாத பிரதிவாதங்கள் செஞ்சு சில விஞ்ஞானங்களை பார்த்து அப்படி நம்ம யாருமே நம்பலை. நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு அப்படி சொல்லி தந்தார்கள், அல்லாஹ் என்று ஒருத்தன் இருக்கிறான் என்று நமக்கு சொல்லி தந்தார்கள். ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் அவங்கவுங்க ஒரு கடவுள்னு சொல்லி கொடுத்துருக்கிறார்கள். அது அவங்கவுங்க நம்புகிறாங்க. பல கடவுளை நம்புகிற சமுதாயம் வந்து அவங்க முன்னோர்களிடமிருந்து அந்த நம்பிக்கை எடுத்தார்கள். ஒரு கடவுளை நம்புகிற நம்ம சமுதாயம் வந்து நம்முடைய முன்னோர்களிடமிருந்து அந்த நம்பிக்கை எடுத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் வந்து இப்படி நம்மளை நம்பவே சொல்லலை. இஸ்லாம் மட்டும் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், கடவுள் விஷயத்தையும் இருக்கிறானா இல்லையான்னு நீ சிந்தித்து பார்த்து நம்பு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. நம்பிட்டோம், பாரம்பரியமாக நமக்கு சொல்லித்தந்த அடிப்படையில் நம்பிவிட்டாலும் அறிவியல் பூர்வமாக பகுத்தறிவு பூர்வமாக சிந்தித்து பார்த்தாலும் இறைவன் ஒருத்தன் இருக்கத்தான் செய்கிறான் என்று நம்பினால்தான் அது அசைக்க முடியாத உறுதியோடு இருக்கும். உண்மை அதுதான். அல்லாஹ் அப்படி இருக்கிறான் என்று சொல்வது அவ்வளோ பலவீனமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நம்புகிறோம், அதுவே வலுவானதாக இருந்தால் தான் நம்ம நம்புகிறோம். அஞ்சு அஞ்சு பத்துங்கிறத நம்புறதுக்கு நம்ம வலுவாக இருந்து உறுதியாக இருந்தால் தான் நம்புகிறோம். அப்போ இறைவன் இருக்கிறான் என்பது வந்து ரொம்ப பலவீனமாக ஒரு உடைச்சி எறிகிற மாதிரி, லேசாக ஒரு ஆட்டங்க ஆட்டங்கான செய்தால் ஆட்டங்கன்ற மாதிரி உள்ளத்தில் எடுபட்டு போகிற மாதிரியா இருக்கும்? நிச்சயமாக இருக்காது. அப்போ இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்பது அவ்வளவு வலுவான ஒரு உறுதியான ஒரு செய்தி. ஆனாலும் நம்ம எப்படி நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதற்காக நம்பிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு எப்படி நம்ப சொல்கிறான்? இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல்லர், இந்த வானங்களையும் பூமியும் அல்லாஹ் படைத்திருக்கிறானே, அதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் ஆயாத்தின், அதில் நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு அத்தாட்சி. நீ வந்து அல்லாஹ் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீ எந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அதை மட்டும் சிந்திச்சு பார். இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்று அது சொல்கிறதா, இறைவன் இல்லை என்று சொல்கிறதா அப்படின்னு அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்கிறான்? வேற வேற மதங்கள்ல எல்லாம் இறைவன் இருக்கிறான் என்பதை கேள்வியாகக்கூடாது, எப்படி இருக்கிறான்னு கொஸ்டின் பண்ணக்கூடாது, சிந்திக்கக்கூடாது, சொன்னதை கேட்டுக்கிட்டு போகணும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கம் மட்டும் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இறைவனை நம்பின அந்த மக்கள்கிட்ட மக்கா காஃபி நம்பி தான் இருந்தார்கள். நம்புறது குருட்டுத்தனமாக நம்பிடுற. அப்போ விளங்கி நம்பு. இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை அதை வாப்பா சொன்னார்னு நம்பாத, அம்மா சொன்னாங்க நம்பாத, நிஜமாவே இருக்கிறான் என்று நம்பணும். சில விஷயங்களை பெற்றோர் சொல்வதற்கு நம்ம நம்புகிறோம். அப்புறமேல் விவரம் வந்த பிறகு என்ன செய்கிறோம், நம்மளை சிந்திச்சு பார்த்து கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்கன்னு சிலதை எடுத்துக்கிறோம், சிலதை வந்து தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு கழிச்சிடுறோம். பெற்றோர்கள் சொன்னதை என்ன செய்கிறோம், ஒரு வயசு வரும்போது, ஒரு படிக்கிற காலம் வரும்பொழுது, ஓ இதெல்லாம் கரெக்டாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு சரியாக சொல்லலை என்றெல்லாம் நம்ம பிற்காலத்தில் பிரிஞ்சு பிரிச்சறிகிறோமா இல்லையா? அந்த மாதிரி இறைவனை பற்றியும் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. உங்க அறிவு, பகுத்தறிவு, விஞ்ஞான முடிவு இறைவன் இல்லைன்னு சொல்லுதா இருக்குன்னு சொல்லுதா? அவ்வளோ கான்பிடென்ட்டாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சிந்திச்சு பாரு. அப்ப இறைவன் ஒருத்தன் இருக்கிறான். அப்ப இறைவன் இருக்கிறான் என்பதை நம்பணும். எப்படி நம்பணும் என்றால் விளங்கி புரிந்து உண்மையில் இருக்கிறான் என்று அந்த அடிப்படையில் நம்பினால் மட்டும்தான் அது ஆட்டம் காண முடியாத நம்பிக்கையாக இருக்கும். ஏதோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு ஆடி போயிடும். அப்ப இறைவன் இருக்கிறான் என்பதற்கு எப்படி நிறைய சான்று இருக்குதா? ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. முதலாவதாக எடுத்துக்கொண்டோமேயானால் நம்ம வாழுகிற இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம் என்று சொன்னால் இந்த பூமி மட்டுமில்லை, நம்ம வாழ்கிறோம், இந்த பூமியில் வாழ்கிறோம். இந்த பூமியை விட பல பல மடங்கு பிரம்மாண்டமான கோள்கள்லாம் இருக்கிறது, நட்சத்திரங்கள்லாம் இருக்கின்றன. இந்த எல்லாம் சேர்ந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, இதை கற் கற்பனை பண்ணி பார்த்தால் அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு சைஸில் இந்த பிரபஞ்சம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அது கடவுள் இருக்குது என்று சொல்கிறதா இல்லை என்று சொல்கிறதா? கடந்த காலத்தில் வந்து இல்லை என்று சொல்வதற்கு இது ஆதாரம் காட்டினாங்க. எப்படி காட்டினாங்க? இந்த பிரபஞ்சம் வந்து மாறாதது, மாறாத விஷயங்கள் வந்து அது உண்டாயிருக்க முடியாது. மாறக்கூடிய விஷயங்கள் நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னு வைங்களேன், இப்படியே ஆரம்பத்தில் இருந்தீங்க, ஒரு ஐம்பது வயசு உள்ளவர் பார்க்குறோம்னா போன வருஷம் இதே மாதிரி இருந்திருக்க மாட்டார்.
அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தா அதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்திருப்பார், அதை விட கொஞ்சம் பலவீனமாக இருந்திருப்பார். இப்படியே ஒரு ஐம்பதாவது வயசில் பார்த்தா குழந்தையா இருப்பார். இப்போ இருக்கிற ஒருத்தரை ஐம்பது வருஷம் பின்னோக்கி பார்த்தால் என்ன செய்வார்? குழந்தையா இருப்பார். இன்னொரு வருஷத்துக்கு முன்னோக்கி பின்னோக்கி பார்த்தா இருக்க மாட்டார். அப்போ இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய நாமெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறோம். மாறிக்கிட்டே இருக்கிறதா இருந்தால் ரிவர்ஸில் போய் பார்த்துடலாம். மாறிக்கிட்டே இருக்கிறோம் என்று சொன்னால் இதனுடைய ஆரம்பம் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன், அது மாறவே இல்லை. நீங்கள் நீங்கள் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது, உங்கள் பாப்பா காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு, உங்கள் தாத்தா காலத்தில் அப்படி தான் இருக்குன்னு அதுக்கு ஆரம்பம் கண்டுபிடிக்கலுமா? அது அப்படி தான் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து அப்படி தான் இருக்குது என்று சொன்னால் அது யாரும் படைச்சது இல்லைன்றாகும். ஸ்டார்டிங்லேருந்து அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கணும். போய்கிட்டே இருந்து கடைசியில் வரும் பொழுது இது எப்படி உண்டானுச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த பிரபஞ்சத்தை பற்றி விஞ்ஞானிகள் ஆரம்பத்தில் என்ன முடிவு வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், இது மாறாமல் அப்படி தான் இருக்கிறது. சூரியன் அப்படி தான் அப்படி தான் இருக்கும், அது சூரியன் சூரியனாக தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படலை அப்படிங்கிற நிலை மாறா கொள்கைன்னு வைத்திருந்தார்கள். அதுதான் கடவுள் இல்லைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். எப்பவும் அப்படி இருக்கும், இதுக்கு படைச்சிருக்கணும். இல்லாமல் இருந்து உண்டானாத்தாலும் படைக்கிற பேச்சே வரும். அது அப்படியே இருக்குது. நீங்கள் எந்த கடவுள் இருக்கிறா சொல்றீங்களா, அவர் இருக்காருங்கிறீங்கல்ல, அந்த மாதிரி அதுவும் இருக்குது இப்படின்னு சொல்லி கடவுள் மறுப்புக்கு ஆதாரமாக காட்டினார்கள். ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஒரு சரியான பார்வையை நோக்கி மனிதன் வந்திருக்கிறான். அது இந்த நூற்றாண்டில் வந்து இன்னும் உறுதியான முடிவுக்கு வந்து விட்டான். இவன் என்ன சொல்றான்னு கேட்டால், இந்த பிரபஞ்சம் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறது. இவன் சொல்றா மாறாமல் இருக்கிறதுங்கிறது பொய். எப்படி இருக்குன்னு கேட்டால், ஒவ்வொரு ஒரு செகண்ட்லையும் ஒரு வினாடி இருக்குன்னு வைங்களேன், ஒரு வினாடியில் பல கோடி மைல் அளவுக்கு, கிலோமீட்டர் அளவுக்கு விரிஞ்சுக்கிட்டே இருக்கு பிரபஞ்சம். இன்னைக்கு எடுத்து பார்த்தீர்களே ஆனால் நேற்று இருந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த சைஸில் நாளைக்கு இல்லை. எல்லாம் அந்த பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போகிறது. சூரியன்னா சூரியன் அதே இடத்துல இல்லை, நம்மளும் சேர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம், அதனால தெரியலை. அப்போ இந்த பிரபஞ்சம் வந்து ஒவ்வொரு நாளும் பல கோடி, ஒவ்வொரு வினாடியும் பல கோடி கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கிட்டே விரிஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விரிஞ்சுக்கிட்டே இருக்குதுல எதை காட்டுதுன்னு சொன்னால், அது ரிவர்ஸில் விரியாமல் அப்படி இருந்தால் தான் மாறாதுன்னு அர்த்தம். நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இல்லை, இப்படி பெருசாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் அது ரிவர்ஸில் போட்டு பாரு, இப்படி வந்துக்கிட்டே இருக்குல்ல, நிப்பாட்டு, அப்படி கீழே இறங்கு. அப்படி கீழே போயிட்டா இருந்தா செய்யுங்க, பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டே போகும். போய் போய் கடைசியில் ஒரு சின்ன ஒரு இடத்துல நிற்கும். ஓ, இதான் இதான் இதுல இருந்தால் உண்டா இருக்குது அப்படி காட்டணும்ல. இப்படி பெருசாக விரிஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னால் ஒரே மாதிரியா இருந்தால் அது கடவுள் இருக்கான்னு காட்டாது. ஒரே மாதிரி இருக்குன்னு வைங்களேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். அப்படி இல்லாமல் எப்படி இந்த ஒரு வாழைக்கன்று வாழை மரம் இருக்கிறது, நேற்றை விட இன்னைக்கு பெருசாக இருக்குது, இன்னையை விட நாளைக்கு பெருசாக இருக்கும், நாளை கழிச்சு அதை விட பெருசாக இருக்கும். இப்படி வளர்ந்த பிறகு நம்ம என்ன முடிவுக்கு வருவோம்? இது படிப்படியாக வந்ததுன்னு முடிவுக்கு வர்றோம். அப்போ அந்த ரிவர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அது இல்லாமையில் போய் முடியும். அந்த வாழை மரத்தினுடைய ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா இல்லாமல் போய் முடியும். ஏன்? வளருது. வளருகிற மாறுகிற எதுவாக இருந்தாலும் அது ஒரு துவக்கம் இருக்கும். வளராத மாறாத எதுவாக இருந்தாலும் அதுக்கு துவக்கம் இருக்காது. துவக்கம் இருக்கான்னு யாரும் படைக்கலை.
அது எப்போ படைச்சேன்னு தெரியல, எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது, எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது என்ற கருத்தில் இருந்த மனுஷன் இப்போ என்ன முடிவுக்கு வந்திருக்கிறான்? ஆராய்ச்சி சும்மா குருட்டாம்போக்கில் இல்லை. அந்த விஞ்ஞானிகள், ஐன்ஸ்டீன் போன்ற பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் வந்த பிறகு அவங்கெல்லாம் ஆராய்ச்சி செஞ்ச பிறகு பூலோகத்தை ஆராய்ச்சி செஞ்ச அந்த ஆராய்ச்சி முடிவெல்லாம் ரொம்ப ட்ரையான விஷயங்கள். நம்ம பொதுவாக பொதுமக்களுக்கு தேவையான விஷயம் என்னவென்று சொன்னால், பூமி இருக்குன்னு வைங்க, இந்த இடத்துல இருக்கா, ஒரு வினாடியில் இது ஒரு கோடி கிலோமீட்டர் ஓட்டணுன்றது நமக்கு தெரியறது இல்லை. எல்லாமே அப்படி நம்ம பிரி பிரிஞ்சுக்கிட்ட பலூன் ஊதும் அப்படி ஊதிக்கிட்டே போகுது, பெருசாகிக்கிட்டே வருகிறது அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ கண்டுபிடிச்சி என்ன சொல்கிறான்னா, இது பெருசாக ஆகிக்கிட்டு வேகமாக ஒரு விரிஞ்சிக்கிட்டே வருது என்று சொன்னால் அது அப்படி ரிவர்ஸில் போய் எதெல்லாம் விரிகிறதோ அதுக்கு ஒரு முடிவு இருக்கும், அதுக்கு ஒரு துவக்கம் இருக்கும். இன்னைக்கு நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லைங்கிறோம்ல, இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இருக்காது. அதே மாதிரி திரும்பி பேசு, இன்னைக்கு இருந்த மாதிரி நேற்று இருந்திருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நேற்று மாதிரி முந்தா நாள் இருந்திருக்காது, அதை விட சின்னதாக இருக்கும். முந்தா நாள் மாதிரி அதுக்கு முந்தா நாள் இருக்காது, அது மாதிரி சின்னதாக இருக்கும். போன வருஷம் அதை விட சின்னதாக இருக்கும், அதுக்கு முந்தா நாள் சின்னதாக இருக்கும். இப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் போ இதை கொண்டு போகிறாங்க கணக்கை. இந்த பிரபஞ்சத்துடைய வேகத்தை பார்த்து இப்படி சுருக்கிக்கிட்டே போனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது என்னவா என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா சொல்கிறாங்க. ஒரு அணுவாக. அணுண்டா என்ன? அணுன்னா ஒரு பொருளை உடைச்சி தூள் தூள் ஆக்குறோம்ல, ஒரு இரும்பு இருக்கிறது, இரும்பை பவுடர் ஆக்கி விட்டீங்க, இந்த பவுடரில் ஒரு துகள் இருக்கும்ல, அது தெரியவே செய்யாது. அந்த மாதிரி பெரிய பெரிய மைக்ரோஸ்கோப்பு பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு துகளை தான் அணுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அணுதான் திடீரென்று வெடித்தது. எப்படி உண்டானுச்சான்? திடீரென்று வெடிக்குது. வெடித்த உடனே அதிலிருந்து அபரிமிதமான சக்தி வெளிப்படுது. வெடித்த உடனே அபரிமிதமான சக்தி அதிலிருந்து வெளிப்படுகிறது. வெளிப்படும் பொழுது பல அணுக்கள் அதில் சிதறி சிதறி வரும் பொழுது அப்படி விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. அதில் நட்சத்திரம் எல்லாம் உண்டான அப்படியே அந்த துகள்கள்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்து அப்புறம் அங்கங்கே உண்டாயிடுச்சுங்கிறான். அப்போ இந்த பூமி, சூரியன், சந்திரன், வியாழன், செவ்வாய், புதன், அனைத்து நட்சத்திரங்கள், கோள்கள், இந்த கேலக்சிக்கு அப்பால இதே மாதிரி இன்னும் பல நட்சத்திரங்கள், இன்னும் பல சூரியன்கள் இருக்கா இல்லையா? இது அனைத்துமே அப்படி சுருக்கிக்கிட்டு போனீங்கன்னு சொன்னால் ஒரு அணுவிலிருந்து தான் வெடித்து வந்தது என்று சொல்கிறார்கள். அப்போ சொல்லிட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், ஒரு அணுவிலிருந்து இவ்வளவு எப்படி இருக்கும்? அணுவிலிருந்து வெடிச்சு வர்றதா இருந்தால் அணுங்கிறது நம்ம சொல்லிட்டா பார்க்கவே இயலாதுண்டு. அது வெடிக்குது. அணுக்கள்ல இந்த எலக்ட்ரானு புரோட்டான்லாம் இருக்கா இல்லையா? அந்த சக்திகள் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அது வெடித்த உடனே அதிலிருந்து சக்தி வெளிப்பட்டு அந்த சக்தியின் மூலமாக அது விரி விரிஞ்சிக்கிட்டே போகிறது. அந்த விரிஞ்சிக்கிட்டே போகும் பொழுது பல அணுக்கள் அதிலிருந்து உற்பத்தியாகி அவைகள் பூமியுடைய அணுக்கள்லாம் தன் பூமி ஆயிடுச்சு. சூரியன்லாம் அது ஒரு பக்கம் திரண்டுக்கிடுச்சு. சிதற விட்ட உடனே அங்கங்கே உருண்டை உருண்டை ஆயிடுச்சுன்னு மாதிரி சொல்கிறான். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, விஞ்ஞானிகள்கிட்ட எதுக்கு ஆன்சர் இல்லைன்னு கேட்டால், சரிப்பா அதுலேருந்து இது பெருவெடிப்புன்னு இதுக்கு பேர். பெருவெடிப்பின் மூலமாகத்தான் முதல்ல இதெல்லாம் இல்லைன்ட்டாங்க. பல பல கோள்கள் பல கோட்பாடு இருந்துச்சு. இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை என்னவென்று சொன்னால் இப்படித்தான் உலகம் வந்துச்சுங்கிறதான்.
பெருவெடிப்பு என்ன செய்யுது? சூரியன்லேருந்து தான் பூமி வந்துச்சுன்னா ஒரு காலத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, அது ஒரு காலம். இப்போ அறிவியல் பூர்வமாக கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிற காலம் என்ன சொல்லுது என்று சொன்னால், இது வந்து ஒரு அணு வெடித்துத்தான் இந்த அனைத்தும் உண்டாகிவிட்டது. இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டால், இவ்வளவும் அதுக்குள்ளே எப்படி இருக்கும்? ஒரு அணுவுக்குள்ளே இந்த பூமி எப்படி இருக்கும்? ஒரு அணுவுக்குள்ளே இந்த சூரியன்ல எப்படி இருந்திருக்கும்? ஒரு அணுவுக்குள்ள பூமி சூரியன் உதாரணத்துக்கு காட்டுறோம், எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கணக்கே காட்ட இயலாது. இந்த பூமியே இருக்க முடியாது, நீங்களே இருக்க முடியாதுங்கிறேன். அந்த அணுவுக்குள்ள உங்கள் ஒரு நபரை கூட உள்ள வைக்க முடியாது, ஒரு நபரை கூட வைக்க, ஒரு நபர் வேணாம், உங்கள் கண்ணை கூட உள்ள வைக்க முடியாது. அப்படியான ஒரு அணு அணுவுக்கு உள்ள நீங்கள் இருந்தீங்க, இந்த பூமி இருந்துச்சு, சூரியன் இருந்துச்சு, சந்திரன் இருந்துச்சு, செவ்வாய் இருந்துச்சு, சுக்கிரன் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது வெடிச்ச உடனே மும்பிட்டு வருவதாக இருந்தால் அதில் ஒன்று வெடித்தால் அதில் உள்ளது தானே வரணும், அதில் என்ன இருக்குது அது வரணும். சில பொருளை அடக்கி வச்சுருப்போம், அடக்கி வச்சு உடைச்சோன்னு வச்சுங்க, அதில் உள்ளது விரிவடைஞ்சு வரும். அது ஒரு கிலோ பொருளாக இருந்தால் ஒரு கிலோ அளவுக்கு தான் வரும். அது விரிஞ்சா கூட என்ன செய்யும், அதில் ஒரு கிலோ இருந்தால் ஒரு கிலோ சதறி போகும். ஒரு கிலோ அரை அரிசி மாவு உருட்டி ஒரு கட்டியாக்கி காய வச்சு உடைக்கிறீங்கன்னு வைங்களேன், அது அந்த பில்டிங்கில் கூட செதறலாம். கூட்டி பார்த்தா ஒரு கிலோ தான் இருக்கும் எல்லாம் சேர்ந்து. இந்த ஒரு கிலோ உடைச்சோம்னா தான் இருக்கும். ஒரு கிலோ மாவு உடைத்தேன் ஐயாயிரம் கிலோ வந்ததுன்னா அது எப்படி வரும்? அதுக்குள்ளே இப்படி ஐயாயிரம் கிலோ இருக்கும்? ஒரு கிலோ மாவு உருட்டி வச்சு உடைச்சிங்கன்னா ஒரு கிலோ தானே அதில் வரணும். அப்போ எவ்வளோ தான் விரிச்சு விரிச்சு எடுத்தாலும் அவ்வளோ தானே வரணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இப்படித்தான் நடந்தது, இதில் எப்படி இருந்துச்சு தெரியலை. தெரியலைன்னா எப்படி ஆன்சர் வேணுமா இல்லையா? தெரியலைன்னா என்ன இல்லையா? அப்ப அதாவது நமக்கு மீறின ஒரு சக்தி அதை இயக்குன்னு அதுக்கு அர்த்தம். அது கடவுள்னு சொல்லக்கூடாதான். விஞ்ஞானிகள்னா கடவுளை ஒத்துக்கிற கூடாதுல்ல. விஷயத்தை கரெக்டாக சொல்லி போடுறாங்க. விஷயத்தை சொல்லிவிட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், நம்ம விஞ்ஞானியாச்சே, கடவுளை சொன்னால் நம்ம விஞ்ஞானத்துக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்படித்தான் வந்தது, இது வந்து புரியாத புதிராக இருக்குது. அப்ப அதான் புரியாத புதிர் தான் இறைவனை சிந்திச்சு பாரு. அப்ப இதிலிருந்து வராது என்று சொன்னால் வர வைக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவன் ஆர்டர் பண்றான், அதனால வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அதை விட அதிசயம் என்னன்னு கேட்டா, இப்ப எல்லாம் நம்ம படைப்புகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நம்ம திரும்பி ஒரு பேச்சுக்கு திரும்பி ரிவர்ஸில் கொண்டு போய் சுருக்குறோண்டு வைங்க. சுருக்கி சுருக்கி வச்சா கூட அது ஒரு வியாழன் அளவுக்கு சுருக்க முடியுமா? எல்லாத்தையும் சேர்த்து. வியாழன் கோள் இருக்குல்ல, வியாழன் கோள் பூமியோட பெருசு. அந்த வியாழன் கோள் அளவுக்கு தான் இது அனைத்தையும் சேர்த்து ரொம்ப டைட் பண்ணால் சுருக்க முடியுமா? அணு அளவுக்கு கூட சுருக்க முடியாதான். அது வியாழன் கோள் அளவுக்கு எப்படி சுருக்க முடியும் தெரியுமா? அதை நீ விளங்கிக்கிறணும். அதாவது அணுக்களால் தான் எல்லா பொருளும் உருவாயிருக்குன்னு நம்ம படிச்சிருக்கிறீங்க. அணுக்கள் எல்லாத்துக்குமே அணுக்கள் தான். பல அணுக்களை ஒன்றா சேர்ந்து மனிதனோ வாழைப்பழமோ கத்திரிக்காயோ இரும்போ இந்த பில்டிங்கோ இந்த மைக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வச்சுக்கிற ஃபோனோ கண்ணாடியோ எதுவாக இருந்தாலும் சரி, அல்ல தலையில் இருக்கிற முடியோ எது எடுத்து பார்த்தாலும் கோடான கோடான அணுக்களை கொண்டு தான் அந்த பொருள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ தண்ணின்னு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து ஹைட்ரஜன்கிற ஒரு அணுவும் ஆக்சிஜன்கிற ஒரு அணுவும் சேர்ந்தால் தண்ணி. இது ரெண்டு அது ஒன்றுங்கிற கணக்கில் சேரணும். அதில் ரெண்டு அணு இதில் ஒன்றையும் போட்டு தண்ணி ஆயிரும்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் இந்த அணுக்களுடைய எண்ணிக்கை இருக்குது இல்லையா, அந்த எண்ணிக்கை அடிப்படையில் அந்த பொருள்கள் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இந்த மாதிரி அணுக்கள் இருக்குன்னு சொல்கிறானே, அந்த அணு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கணும்னு வைங்களேன், நம்ம வந்து கோடான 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 அணுக்களை கொண்டாலும் ஒரு ஆள் ஒரு ஆள் அணுவாக பிரித்தோம்னு சொன்னால் ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் வராது, போட முடியாது. அந்த பில்டிங் அளவுக்கு சைபர் போட்டாலும் வராது. சைபர் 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 சைபராக போட்டு போனாலும் அடங்காத அளவுக்குரிய அணுக்கள் வந்து உங்கள் ஒரு மனிதருக்குள்ளே இருக்கும். இவ்வளோ அணுக்களுடைய தொகுப்பாக இருக்கிறீங்கல்ல, அந்த அணுன்னு எடுத்து பார்த்தீங்க, அணுண்டா என்ன? அந்த ஒரு தூள் சின்ன பொருள், அதை எடுத்துக்கிட்டு அதை உள்ளே உடைச்சி, அதாவது பொ மெட்டீரியலாக உடைக்கிறது இல்லை, சக்தியை கொண்டு உடைச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன இருக்குன்னு கேட்டால், ஒரு அதுக்குள்ளே வந்து எலக்ட்ரான் ஒன்று இருக்கும், புரோட்டான் ஒன்று இருக்கும், நியூட்ரான் ஒன்று இருக்கும். அந்த புரோட்டான் நியூட்ரான் உள்ளுக்குள்ளே இருக்கும், எலக்ட்ரான் சுற்றி சுற்றி வரும். சரியா? அதுக்குள்ளே மைய கருவில் ஒரு நியூக்ளியர் க கருவுன்னு வச்சுருப்பாங்க. இப்போ அணுன்னு சொன்னால் எந்த ஒரு அணுவை எடுத்துக்கொண்டாலும், ஒரு முட்டையை எடுத்துக்கிறீங்களேன், முட்டையில் மஞ்சள் கரு இருக்குல்ல, அது மெயினான கரு. சுற்றி வெள்ளைக்கரு இருக்குதா, அந்த வெள்ளைக்கருங்கிறது புரோட்டான் வச்சுக்கிறோங்க, சுற்றிக்கிட்டே இருக்குது. உள்ளக்க வந்து மஞ்சள் கரு இருக்குது, அந்த வெள்ளைக்கரு என்ன செய்யுங்க, ஒரு புரோட்டான் அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நியூட்ரான், அதுக்கு சக்தி இல்லாத ஒன்று, அதுவும் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. இந்த சக்தி வெளியேறி போகாமல் எலக்ட்ரானுங்கிற ஒரு சக்தி வந்து சுற்றி வேகமாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த எலக்ட்ரான் சுற்றுறதுனால தான் அந்த அணு வந்து வேற ஒன்றோட கலந்துட மாட்டேங்குது. ஒவ்வொன்றும் தனித்தனி பொருளாக இருக்குல்ல, அதை அடைச்சி வைப்பதற்கு சுவரை கட்டி எழுப்பாமல் சுழற்சியை கொடுத்து, ஃபேன் சுற்றுன்னு வைங்களேன், சுற்றும் போது ஒரு பேனா தூக்கி போட்டுனா செவத்துக்கு போகாது, மேலே போகாது, கேப் இருக்க தான் செய்யுது. சுத்தாத ஃபேனில் வந்து அந்த கேப்புக்குள்ளே ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சிடலாம். மேலே சுற்றிக்கிட்டு இருக்கிற ஃபேனை போட்டிங்கன்னா அந்த வேகமாக சுற்றுறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் தடுப்பு நிற்கும், தாண்டி போகாது. இப்படியான இது எல்லாம் சேர்ந்து ஒரு அணு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு கருவு, ஒரு புரோட்டானு, நியூட்ரானு, அப்புறம் சுற்றி எலக்ட்ரானு, இது எல்லாம் சேர்ந்ததுக்கு பேர் தான் ஒரு அணு. இந்த மாதிரி அணு அணுவாக நிறைய அணுக்களை சேர்த்தா இத்தனை இத்தனை கணக்கில் இருந்தால் தங்கம், இத்தனை கணக்கில் இருந்தால் தண்ணின்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க. அது ஒரு டீப்பான விஷயம். இப்போ மேட்ரு என்னென்னு கேட்டால், இந்த அணு இருக்குல்ல, அந்த அணுவில் காலி இடம் எவ்வளோ தெரியுமா? ஒவ்வொரு அணுவுலையும் சுற்றுல இதான் அணுன்னு சொன்னால் சுற்றிக்கிட்டு வருது, மற்ற எல்லாம் காலி இடம், ஸ்பேஸ். அந்த காலி இடம் வந்து ஒரு லட்சம் கோடி அளவு காலி இடம் இருக்குது. அந்த கருவோட அளவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கருவை விட ஒரு லட்சம் கோடி அளவு ஸ்பேஸ் பெரிய இடமா இருக்கிறது. அப்போ பிடிச்சி அம்மிக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடி அளவுக்கு சுருங்கிரும்.
இப்படி செய்ய முடியாது. அப்படி செஞ்சால் அந்த பொருளை இல்லாமல் போயிடும். நம்ம என்னதான் தூளை பவுடர் ஆக்கினாலும் அந்த ஒரு அணுவோட அளவுக்கு தான் பவுடராக்க முடியுமே தவிர அணுவையும் உடைக்கிற அளவுக்கு நீங்கள் பவுடராக்க முடியாது. அணுவை உடைச்சி உள்ள நசுக்கிட்டோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் இருக்குன்னு வைங்களேன், உங்களை வந்து அந்த அணுவில் உள்ள ஸ்பேஸ் இருக்குல்ல அதெல்லாம் காலி பண்ணி அமுக்கணும்னு சொன்னால் ஒரு கடுகுல வந்துடுவீங்க நீங்கள். ஒரு மனிதன், ஒரு மனிதனுடைய மொத்த அளவு எவ்வளவுதான்? வெறுமனை ஒன்றும் இல்லாதபடி எல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறான். ஒன்றுமே கிடையாது. மனு மனுஷனுங்கிறீங்களா, மனுஷனில் என்ன இருக்குது? கோடானு கோடி அணுக்கள் இருக்குது. அந்த அணுக்களுக்குள்ள அந்த ஸ்பேஸ் இடம் காலி இடம் தான் அப்படி இருக்குது. உள்ள ஒரே ஒரு பொருள் இருக்குங்க. அப்படி காலி இடம் இருந்தோடனே அது ஒரு பொருள் மாதிரி நமக்கு தெரிகிறது. இது ஃபேனு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஃபேனாக நமக்கு தெரியாது, ஒரு வட்டமான தகடாக தெரிகிறது. இப்படி நம்ம கண்ணை ஏமாற்றி கொண்டிருக்கிறதுனால தான் அப்படி பெருசாக நமக்கு காட்டுறமே தவிர நமக்குள்ளே உள்ள அந்த ஸ்பேஸை காலி பண்ணிட்டு அந்த கரு அளவுக்கு அமுக்கணும்னு வைங்க, ஒரு மிளகுக்குள்ளே நீங்கள்லாம் வந்துடுவீங்க. ஒவ்வொரு ஆளும் நம்ம சைஸ் எவ்வளோ ஆயிரம் இவ்வளோ அந்த ஸ்பேஸை வந்து அடிக்க முடியாது நம்மளால். அந்த ஒரு விஞ்ஞான முறையில் அதை வந்து ஆய்வு செஞ்சு அதை உடைச்சி நசுக்கி பார்த்தா கூட வியாழன் அளவுக்கு தான் சுருக்க முடியுமா? இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டால், இந்த பிரபஞ்சத்தை அப்படியே இந்த அணுக்களுடைய ஸ்பேஸ் இருக்குல்ல, ஸ்பேஸ் எல்லாம் காலி பண்ணி விடு, ஸ்பேஸ் எல்லாம் இல்லாமல் புட்டிச்சு நசுக்கிறதா இருந்தால் முடியாது. அப்படி நசுக்கினால் கூட இந்த பிரபஞ்சம் வியாழன் கோள் அளவுக்கு இருக்கும். அது எப்படி வரும்? ஒரு அணுவுக்குள்ள வியாழன் கோள் மாற்ற இவ்வளோ வருஷத்தை சுருக்க முடியுது. நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி எவ்வளோ நசுக்கி நசுக்கி சுருக்கினாலும் எவ்வளவுக்கு தான் சுருக்க முடியும்? ஒரு வியாழன் கோள் அளவுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தை சுருக்க இயலும். அதுவும் எப்போ முடியும்? இப்படியே சேர்த்தா சுருக்கம் வியாழன் கோள் அல்ல, பல்லா வியாழன ஒரு கோள் அதில் இருக்குதே, எல்லாத்தையும் சேர்த்து வியாழன் கோள் ஆக்குறதா இருந்தால் அணுக்களுக்கு உள்ள காலி இடம் இருக்குல்ல அதெல்லாம் காலி பண்ணி அப்படி நெருக்கினால்தான் அவ்வளோ வருங்கிறான். அப்போனா அவ்வளவு டைட் பண்ணால் கூட ஒரு வியாழன் அளவுக்கு இருக்கு. இது எப்படி அணுவில் இருந்துச்சு? உன் சொல்லுப்படி சாத்தியமற்ற ஒன்றை நம்ம செய்து காட்டிவிட்டால் கூட அது வந்து அணுவுக்குள்ள உழவு இருக்குமா? இருக்காது. அப்போ அது இருக்காது என்று சொன்னால் அந்த வெடித்தல் என்பது ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு ஒரு சூப்பர் பவருடைய உத்தரவு இருக்குன்னு வழங்குது. அதிலிருந்து இல்லாத ஒன்றை கொண்டு வந்தாலே என்ன அர்த்தம்? இல்லாத ஒன்று வந்து விட்டாலே உண்டாக்குனான்னு அர்த்தம். இருக்கிறத கொண்டு வந்தால் அது வாங்கி சொல்லிட்டு போயிடலாம். அப்போ இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இது எப்படி உருவானது என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் இன்னும் சொல்ல போனால் இப்படித்தான் உருவானது என்பதை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சோதிச்சவர் அறிஞ்சாங்க. ஜெனீவாவில் ஒரு அறுநூறு அடி ஆழத்திற்கு ஒரு குழி தோண்டி சுரங்கம் அமைத்து இருபத்தி ஏழு மீட்ரு சுற்றளவில் விஞ்ஞான கூட அமைத்து அதில் இந்த அணுக்களை மோத விட்டு பார்த்தாங்க. மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அந்த நியூட்ரான்களை மோத விட்டோம்னா அதில் ஒரு சக்தி வெளிப்படுதுல, எவ்வளோ சக்தி வெளிப்படுதுன்னு கண்டறிஞ்சாங்க. அப்போ அந்த மாதிரியான சக்தி வெளிப்படுதுங்கிறத கண்டறிஞ்ச பிறகு இப்படி தான் வந்திருக்கும்.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படியான சக்தி வெளிப்படுன்னு கண்டுபிடிச்சானே தவிர அதை வந்து இவ்வளவு பொருள் எப்படி இருந்துச்சு வருதுங்கிறது உண்மை, அது எப்படி அதுக்குள்ள அதுக்குள்ள அடக்கி வைக்கப்பட்டிருக்குது என்பதை அவனுக்கு சொல்ல முடியலை. அதுதான் அந்த கடவுளின் துகள்னு தான் அது பேர் வச்சிருந்தாங்க. அது ரொம்ப டீப்பான விஷயம். அப்போ நம்ம அடிப்படையாக என்ன விளங்க வேண்டும் என்றால், ஃபஸ்ட்டு நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் இருக்கு, இறைவன் ஒருத்தருக்காக நம்புகிறோம். அந்த இறைவன்னா எல்லா மதத்தவர்னு சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் இது சூட் ஆகாது. ஒரே ஒரு இறைவன் சொல்லக்கூடியவங்களுக்கு தான் இந்த விஞ்ஞான ரீதியாக காட்ட முடியும். எதை வேண்டாலும் இறைவன் சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஆதாரமாகாது. இறைவனை நம்புறோங்கிற பேரில் என்ன செய்வாங்க, இந்த விஞ்ஞானத்தை காட்டிவிட்டு இதுதான் இறைவன்பாங்க, விஞ்ஞானத்தை காட்டிவிட்டு தான் இறைவன்பாங்க. அதுக்கு இது மேட்ச் ஆகாது. இது நம்ம கையில் இருக்கிற நம்ம உண்டாக்கின பொருள். இறைவன் ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் மிக்க ஒருத்தன் இருக்கிறான், அவனுடைய உத்தரவு இருந்தால் மாத்திரம்தான் இது நடைபெறும் என்பதை இப்போ நவீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இதற்கு நம்மள்கிட்ட விடை இல்லை. விடை இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? விடை இல்லைன்னு சொல்லிட்டு போப்பா, எப்படி விடை இல்லாமல் இருக்கு? அதுக்கு விடை இருக்கிறது. இந்த மாதிரி ஒன்று இல்லாத ஒன்று அதில் அதில் இருக்கிறது, அதிலிருந்து வெளிப்பட்டால் இருக்கிறது வெளிப்பட்டுச்சுன்னு போயிடலாம். இருக்கு உன் வாதப்படி இயற்கைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இருக்கிறதை தாண்டி பல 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 கோடி மடங்கு சொல்ல முடியாத நம்பர்ல அது பெருகினுச்சு என்று சொன்னால் அதுக்குள்ள அந்த பொருளை அடக்கவே இயலாது என்று விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளவும் செய்யுது. இதுக்குள்ள இந்த அணுவுக்குள்ள இவ்வளவும் வைத்திருக்க இயலாது, ஏற்கனவே அதுக்குள்ள இருந்திருக்கவும் இயலாது, நீ கொண்டு இப்போ சேர்க்க முடியாது, வைக்க இயலாது. அதுலேருந்து வந்துச்சுன்னு சொல்றீங்களப்பா, அதை பூரா டைட் பண்ண அதில் அடங்கிடணுமா இல்லையா? ஒரு மூட்டையிலேருந்து செதறி வந்துருச்சுன்னு வைங்களேன், திருப்பி அந்த மூட்டையில் போட்டு கட்டிடலாமா இல்லையா? அப்போ எதிலிருந்து வந்துச்சுன்னு சொல்றியோ அதுக்குள்ள அது இருக்காதுன்னு ஒத்துக்கிறான். சரி, இருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா அள்ளிக்கிட்டே போய் அமுக்கிட்டே போய் ஒரு பக்கம் அணைச்சி ஒன்றா சேர்த்தா எதில் வந்து நிற்கும்னு கேட்டால் அது அது பல மடங்கு பெருசாக இருக்கும். அந்த அணுக்களுடைய ஸ்பேஸெல்லாம் காலி பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வியாழன் அளவுக்கு நிற்கும், அதுக்குள்ளே இருக்காது. அப்போ எதுலேருந்து வந்துச்சோ அதுக்குள்ளே அது போகவும் செய்யாது. அதை விட எத்தனை மடங்கு அதிகமாக இருக்கிறதுன்னு சொன்னால் அப்போ அல்லாஹ் சிந்திச்சு பார்க்க சொன்னால, இந்த வானம் பூமி படைச்சதை சிந்திச்சு பார்ப்பா, சும்மா அம்மா சொன்னாங்க வாப்பா சொன்னாங்க நம்பாத, சிந்தித்து பார்த்தால் இது அதுவாக உண்டாகவில்லை, எந்த ஒரு பொருளும் தானாக உண்டாகவில்லை. ஏன்னா ரிவர்ஸில் போய் பார்த்தா அதை சிந்திச்சு கண்டுபிடிப்பாங்க. இப்போ நம்ம வந்து மனிதன் வந்து தானாக உண்டானா தானாக உண்டாலும் நம்ம சொல்லலாமா இல்லையா? அவன் ஒத்துக்கிறான். ஏன் தானாக உண்டாகலங்கிறோம்? இப்போ இருக்க மாதிரி நீங்கள் வந்து இப்போ நேற்று இல்லை, முந்தா நாள் அப்படி இல்லை, அதுக்கு முந்தைய அப்படி இல்லை, போன வருஷம் அப்படி இல்லைன்னா இப்படியே இல்லாமல் இருந்து நீ வந்திருக்கிறீங்கன்னு ஒத்துக்கிறான். கண்ணு முன்னாடி நம்ம பார்க்கறதுனால வளரக்கூடியதெல்லாம் பார்க்குறான், இல்லாமையிலிருந்து வந்ததை ஒத்துக்கொள்கிறான். அதுக்கு என்ன செய்யறான்னா பரிணாமத்துக்கு பக்கம் போயிடுறாங்க. வழங்குதா? அதுக்கு பதில் சொல்ல முடியும், அது வேற விஷயம், இன்னொரு டாப்பிக்கில் வச்சுக்கிறோம் அதை. அப்போ அதில் வந்து ஒத்துக்கிறான். இந்த பிரபஞ்சத்தினுடைய வளர்ச்சி அவனுக்கு தெரியாமல் இருந்தான்ல, அந்த காலத்தில் என்ன பண்ணான்னு கேட்டால் அது அப்படியே இருக்குது. சூரியன் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் கூட அது ஒரு இடத்துல இருந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. போய்கிட்டே இருக்கிற இல்மு அவனுக்கு இல்லை. அந்த இடத்துல போய்கிட்டே விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிற கிடையாது. இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குன்னா அது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்க அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலை.
எப்படியோ நம்ம நம்ம காலத்தில் இப்படி தான் இருந்துச்சு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு, ஆயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இப்படி தான் இருந்துச்சு நம்புனான். அப்படி நம்பின காலத்தில் அதை அந்த நம்பிக்கையை வைத்த கடவுள் இல்லைன்னா அந்த மாதிரி நம்பினான்ல, அந்த நம்பிக்கையின் பிரகாரம் பார்த்தால் இப்போ அப்படி தானேப்பா இருக்குது. ஆயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தானே இருந்திருக்கு, பத்தாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி போனால் இப்படி தானே இருந்திருக்கு. அப்போ இதுக்கு ஆதி கிடையாது. ஆதி இல்லை என்று, ஆரம்பம் இல்லை என்று சொன்னால் அது படைக்கப்படவில்லை. ஆரம்பம் இல்லாட்டி நடத்தது, ஆரம்பம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் அது படைக்கப்பட இருந்துகிட்டே இருக்கு. ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாதுன்னா அது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்கிற முடிவுக்கு வந்தான் பழைய விஞ்ஞானத்தின் பிரகாரம். அந்த மாதிரியான விஞ்ஞானம் இப்போ இருநூறு ஆண்டுகளாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக இந்த நூற்றாண்டில் சுக்குநூறாக நொறுக்கப்பட்டு ஒரு விஞ்ஞானம் தான் இருக்கிறது. பெருவெடி, பிக் பேங்னு சொல்லக்கூடிய பெருவெடிப்பு கொள்கை மட்டும்தான் இப்போ வந்து உண்மையை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெருவெடிப்பு கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த பிரபஞ்சம் இதிலிருந்து வந்தது, ஆனால் வந்திருக்க முடியாதுங்குது. சுருக்கமாக சொன்னால் இந்த பிரபஞ்சம் இதிலிருந்து வந்தது, ஆனால் இதிலிருந்து வர வந்திருக்க முடியாது, அதுக்குள்ளே இது கொண்டு அடக்கவும் முடியாது. இதுதான் இன்னைக்கு சொல்லக்கூடிய விஞ்ஞானத்தின் முடிவு. அப்போ அந்த முடிவு நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், இது ஒருத்தன் நமக்கு அது இவ்வளவு வேலை செய்வதாக இருந்தால் பயங்கரமான ஆற்றல் உடைய, நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய, அன்னைக்கு போட்ட அந்த செதற அடித்து ஓடிக்கிட்டே இன்னமும் எவ்வளோ பவரோட இருக்கணே, அன்னைக்கு ஒரு ஆர்டரை போட்டு ஓடுன்னு சொன்னால் ஓடிக்கிட்டே இருக்கிறது பிரபஞ்சம், அது பாட்டு நகண்டு விலகிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் பவர் என்ன நினைக்கிறான் அதெல்லாம் செய்ய முடியும். அப்படியான ஒருத்தன் இருந்தால் மாத்திரம்தான் இது நடக்குமே தவிர, அதுவாக வெடித்து அதுவாக வெடித்து நீங்க வெடிக்க வச்சாலும் இது ஏற்படாது. நீங்களே அந்த அணுவை வெடிக்க வைத்தாலும் இத்தனை மடங்காக உங்களால் என்ன செய்ய முடியாத, கொண்டு வர முடியாது. அப்படி இருக்குமே ஆனால் நீ ஒரு அணுவை வெடிக்க வைவேன், அட இது மாதிரி இன்னொரு பிரபஞ்சத்தை உண்டாக்க பார்ப்போம், அணுதான் இதுக்கு கண்டுபிடிச்சிட்டீங்களே, பவர்ஃபுல்லான ஒரு அணுவை எடுத்துக்க, வெடிக்க வை, இது மாதிரி இன்னொரு பிரபஞ்சம் நான் தான் படைச்சேன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ நீ வெடிக்க வைத்தாலும் ஒரு சின்ன ஒரு சக்தி காட்டும். அது அது சும்மா சாம்பிள் மாதிரி, பொம்மை மாதிரி. ஒரு மனிதனை காட்டுறது போல பொம்மையில காட்டுவோம்ல, அப்படியாக நீ பொம்மை அளவுக்கு இப்படி காட்ட முடியுமே தவிர, டெமோ காட்ட முடியுமே தவிர, உன்னால் ஒரு பிரபஞ்சத்தையும் உருவாக்க முடியல. இப்படித்தான் வந்துச்சு, ஆனால் முடியாது. அப்ப இப்படித்தான் வந்தது ஆனால் முடியாது என்பது எதை காட்டுகிறது? ஒருவன் இருக்கிறான் என்று காட்டுகிறது, அவன் ஜீனியஸ் என்று காட்டுகிறது, அவன் சர்வ சக்தன் என்று காட்டுகிறது, அவனுக்கு நிகரான அறிவு யாருக்கும் இல்லை என்று காட்டுகிறது, அவன் நினைத்ததெல்லாம் செய்யக்கூடியவன் என்று காட்டுகிறது. அப்ப அந்த மாதிரியான அனைத்து ஒரு பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கூட கண்டுபிடிக்கிற விஷயத்தை எல்லாம் ரொம்ப சாதாரணமாக செய்து முடிக்க வல்லவனால் இது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்று இந்த உண்மையிலும் தெரிகிறது. அப்ப இறைவனை நம்ப வேண்டும். இப்படியாக சிந்தித்து பார்த்து இந்த பூமி படைக்கப்பட்டது எடுத்து பார்த்தால் கண்டிப்பா கடவுள் இருக்கிறான், ஒரு கடவுள் தான் இருக்கிறான், சூப்பர் பவர் இருக்கிறான், நம்மால் படைக்கப்பட்டவன் இல்லை, நம்மை படைத்த கடவுள் இருக்கிறான் என்கிற உண்மையை இது தெளிவாக சொல்கிறது. இது மட்டும் இல்லாமல் என்ன, இறைவனை நம்ம அறிவுபூர்வமாக சிந்தித்து பல கோணங்களில் சிந்தித்து பார்த்தால் இறைவன் இருக்கிறான் என்பது நம்ம இஸ்லாத்துக்கு வெளியே ஒருத்தன் இருந்தால் கூட ஏற்றுக்கொள்வான்.
நம்ம இஸ்லாத்துக்கு உள்ளே இருக்கிறனா நம்ம ஏற்றுக்கொள்ள ஒரு பக்கம், இஸ்லாத்துக்கு வெளியே இருந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட சிந்தித்து பார்த்தானேயானால் கடவுள் இல்லைங்கிறது மடமை, அது பைத்தியம். எப்போ நமக்கு விடை இல்லையோ அப்போ அதுக்கு ஏற்ற ஒரு விடையை சொல்லி ஆகணுமா இல்லையா? ஏதோ ஒன்று நமக்கு மேலே இருந்து செய்துங்கிற அதான் அதுக்கு அதுக்குரிய விடையாக இருக்கும். அது ஏதோ ஒன்றுங்கிறது நான் ஒன்று கூட சொல்லக்கூடாது. அது சூப்பர் பவரான ஒரு சக்தி மிக்க ஒருவன் அப்படி தான் சொல்லுவார். ஒன்று இது ஒரு பொருளாக ஒரு பொருளை உண்டாக்கும், இவ்வளோ பெரிய ஆர்டர் பண்ணுறான்னு என்ன செய்யணும்? அவனுக்கு அறிவு இருக்கணும், திறமை இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், நினச்சதெல்லாம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கணும். அப்படியாக ஒருத்தனை இருந்து செய்கிறான் என்ற ஒரு கருத்தை தான் இந்த முடிவு. இந்த பூமி எப்படி, பூமி இல்லை, பூமி சூரியன் சந்திரன் செவ்வாய் அனைத்தும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைங்கிறான். காலம் இல்லை, இடம் இல்லை, இடைவெளி இல்லை, ஒன்றுமே இல்லைங்கிறான். அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி, வெடிச்ச பிறகு தான் காலம்னா வருதுங்கிறான். அப்போ அதுக்கு முன்னாடியே ஒருத்தன் இருந்து இதை இயக்கி கொண்டிருக்கிறான் என்ற உண்மை கடவுள் இருக்கிறான் என்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கிறது. இன்னும் இறைவன் இருக்கிறான் என்பதை எப்படியெல்லாம் அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறான் என்று அல்லாஹ் சொல்றதை வைத்தான். எதையெல்லாம் சிந்திக்க சொல்கிறானோ அதையெல்லாம் சிந்தித்து பார்த்து நம்பிவிட்டு அப்புறம் மார்க்கத்தில் எப்படி இறைவன் நம்பணும் என்பதை இரண்டாவதாக நம்ம எடுத்துக்கொள்வோம். இஸ்லாம்.